கமலஹாசன் ஒரு கட்சி ஆரம்பித்தார், மக்கள் நீதி மையம்னு. அப்போ சமூக அக்கறை உள்ளவங்க தான் கட்சி ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சா இந்த இதை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு? இதுக்கு வந்து திமுக அரசாங்கம் என்ன செய்யும்? இவ்வளோ ஒரு கேவலமான மனிதராக கமலஹாசன். திமுக அரசு என்ன செய்யும்னா, எல்லாரையும் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் வருது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெத்தனால் வந்து எங்கேருந்து வருது? மெத்தனால் வந்து கட்டுப்படுத்த வேண்டியது, மெத்தனால் வந்து வருவதை கண்காணிக்க வேண்டியது வருவாய்த்துறையோட இது. அப்போ கலெக்டரு, வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் அதை வந்து இது பண்ண தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அதனால தான் கலெக்டரை மாற்றினாங்க. ஆனால் அந்த மெத்தனாலை கண்காணிக்க வேண்டியது வருவாய்த்துறை, நீங்கள் முதலமைச்சர். அப்போ இதெல்லாம் சரியாக இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் கண்காணிக்கணும்ல. சரி, மெத்தனை அவங்க கண்காணிக்கிறாங்க. அடுத்தது அதை கைது செய்து தடுக்க வேண்டியது காவல்துறை. அந்த காவல்துறைக்கு அப்போ ஒரே நீங்கள் தான், மந்திரியே நீங்கள் தான். அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு அதை செய்யலை, அந்த கடமை தவறிட்டீங்கிறது தானே அர்த்தம். இது திமுக ஆட்சி எப்படி செய்ய என்ன பண்ணணும்னு கமல்ஹாசன் கேட்டால், திமுக தானே ஆட்சியில் இருக்காங்க, stalin தானே முதலமைச்சராக இருக்கார், இதெல்லாம் அவர் தானே கண்காணிக்கணும். கமல்ஹாசன் எவ்வளோ கீழ்த்தரமாக ஒரு கருத்தை சொல்கிறாரு. அடுத்த கருத்து கமல்ஹாசன் சொல்கிறது இன்னும் அதிகம். அவர் என்ன சொல்கிறாரு? குடிக்காதீங்கன்னு சொல்லாதீங்க, கொஞ்சமாக குடின்னு சொல்லுங்கள். ஒரு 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 சினிமா நடிகரிடமிருந்து, ஒரு கட்சிக்கு தலைவரிடமிருந்து இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற பேச்சு வரலாமா? குடிக்காதன்னு சொல்லுங்க, சொல்லாதீங்கிறார். குடிக்கட்டும், கொஞ்சமாக குடிக்க சொல்லுங்க. ஏன்னா இவர் சிறுவது ராதாரவி சொல்கிறாரு, அவரை காலேஜ் படிக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குடிப்பாங்கன்னு, டெய்லி குடிப்பாருன்னு ராதாரவி சொல்கிறார். அப்போ டெய்லி குடிக்க மது குடிக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட என்ன இது வருது பாருங்கள், அறிவுரை, குடிக்காதுன்னு சொல்லாதீங்க. அவர் என்ன சொல்கிறாரு? டிராஃபிக்கில் போகிறோம், நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது, அதுக்காக டிராஃபிக்கே நிறுத்திடலாமான்னு கேட்குறாரு. சாராயம் குடிக்கிறான், சில பேர் செத்து போகிறான்னா சாராயத்தையே நிறுத்த முடியுமா கேட்குறாரு. எவ்வளோ பெரிய ஆளு, பொறுப்புள்ள கமலஹாசன் இந்த மாதிரி பேசுகிறாரு. ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிற மாதிரி. அடுத்து இந்த நாட்டு வக்கீல் RS Bharathi, அது ஒன்றுமே தெரியாது, அது கோர்ட்லேயும் பேச தெரியாது, இங்கேயும் பேச தெரியாது, அப்படி ஒரு ஆள் அவர். அவர் என்ன சொல்கிறாரு? இதில் அதிமுகவும் பாஜகவும் சதித்திட்டம் இதில் இருக்குங்கிறார். குடிச்சு குடிச்சு செத்தவனை விட்டுட்டார், அவங்க தலைவரை விட்டுட்டார். அதிமுகவும் பாஜகவும் ஏதோ சதித்திட்டம் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி பேசுகிறதா இது ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்கு. உள்ளதை சொல்லிக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பதிலாக குற்றச்சாட்டை எப்படி கொண்டு போகிறாரு பாருங்க. பீட்டர் அல்ஃபோன்ஸ்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்கிறாரு? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், இவங்க கூட்டணி கட்சி இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருது, அதனால் எதிர்கட்சிகள் சாராயத்தில் வேணும்னே விஷத்தை கலந்து அவங்க கொடுத்துட்டாங்கங்கிறது. எவ்வளவு பெரிய அறிவாளிங்க பாருங்கள். இவர்களெல்லாம் ஒரு மனிதருக்கே லாயக்கில்லை. இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்லாம். இந்த பீட்டர் அல்ஃபோன்ஸ் எல்லாம் எம்பி ஆகி எம்எல்ஏ இருந்து அந்த நாட்டுக்கே கேவலம். ஒரு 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 கள்ளச்சாராயம் குடித்ததை இப்படியா கொச்சப்படுத்துவது? உங்கள் ஆளுகளுக்கு ஆதரவு கொடுக்கணும்னா வேறு ஏதாச்சும் போய் வேலை பாருங்கள். இப்படி ஒரு பப்ளிக் இதில் போயிட்டு நடந்த தவறை மறைக்கிறதுக்கு இப்படியா பேசுவீங்க? இந்த முத்தரசன் ஒருத்தர் சிபி, அதுக்கு stalin உக்கு தெரியாது இந்த சாராயம் காய்ச்சறது. இது ஒரு பதிலாக ஒரு முதலமைச்சருக்கு stalin உக்கு இப்போ சாராயம் காய்ச்சறது தெரியலைன்னா கேவலமான விஷயம் இல்லையா? அதை வந்துக்கிட்டு அவர் எப்படி சொல்கிறார்? இப்போ திருமாவளவன் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் போய் போராட்டம் பண்ணுறாரு. யார் எதிர்த்து போராட்டம் பண்ணுறீங்க? மத்திய நீங்கள் இதுக்கு தலைமைச் செயலகத்துக்கு போய் அங்கே நில்லுங்க, இங்கே தானே stalin இருக்கார். ஆட்சியை தலைமைச் செயலகம்தான் ஹெட் குவார்ட்டர்ஸ், தலைமையிடம் ஆட்சியாளர்களுக்கு. அங்கே தான் சட்டசபை இருக்குது, அங்கே தான் இது இருக்குது. அங்கே போய் நின்றுக்கிட்டார் யார் இவர்? அங்கே போகாமல் திருமாவளவன் இதில் போயிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் போய் ஒரு ஷாமியானா போட்டு ஒரு 10-20 பேர் அவங்க கட்சிக்காரவங்களை எப்பவும் கூட்டிகிட்டு வருவாங்கல்ல, 500 ரூபா ஒரு குவார்ட்டர் பிரியாணின்னு, அதெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே மைக்கை வச்சுக்கிட்டு மது விலக்கை கொண்டு வரணும், மதுவை இது பண்ணிடணும், ஒழிக்கணும் அப்படின்னு மைக்கை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அப்பாவு என்ன பண்ணுறாரு? இந்த கோமாளி அப்பாவு சட்டசபை சபாநாயகர், அவர் சட்டசபையில் என்ன சொல்கிறாரு? எதிர்கட்சிகள்லாம் வெளிநடப்பு செய்கிறாங்க கள்ளக்குறிச்சியை சொல்லி, ஆனால் இந்த செய்திகளை வந்து எந்த பத்திரிகையும் டிவியும் போடக்கூடாது, அது சபையை உரிமையை மீறினது மாதிரிங்கிறார். அவங்க எதிர்கட்சி சொல்கிறதெல்லாம் குறிப்பிலே எடுக்க மாட்டேங்கிறார்.
இந்த சபை நடவடிக்கைகள்ல எதிர்க்கட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் பேசுவது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. அதை ஒளிபரப்பவோ அல்லது எழுதுவதற்கோ எந்த பத்திரிகைகளுக்கும் உரிமை இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி ஒரு கோமாளியை சபாநாயகரை வச்சா பத்திரிகையும் போடக்கூடாதுங்கிறார். அப்போ இருட்டடிப்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு குரூப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கேவலமான முறையில் போய்கிட்டு இருக்குது. மதுவிலக்கு மந்திரி இவர் கூட அங்கே போகலை, முத்துசாமி. இவர்கள் திருந்துவதாக தெரியலை. நான் தான் சொல்கிறேன்ல, 2003 4000 கோடி 3000 கோடி லாபம் வந்தது, 44 வந்துருச்சு. இன்னும் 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 மீதி உள்ளவர்களையும் 70% குடிகாரர்களாக மாறிவிட்டார்கள். போதையை வந்து இது பண்ணுறவங்க அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம். தமிழ்நாட்டு நிலைமை என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரு கவலை எல்லோருக்கும் இருக்குது.